பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம் ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கிற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி தொண்ணூத்தி ஐந்து அறுபத்தி ஆறு எண்பத்தி மூன்று ஐம்பத்தி ஐந்து தொண்ணூத்தி ஒன்பது. இது நாள் வரலும் நம்ம வந்து தோட்டங்களுக்கு மட்டும்தான் இயற்கை விவசாயம் எப்படி பண்றது, அதுக்கான மருந்துகளையும் நம்ம வந்து கொடுத்துட்டே இருந்தோம். இதையெல்லாம் வாட்ச் பண்ணிட்டு இருந்த சில மாடி தோட்டத்து விவசாயிகள் வந்து எங்களுக்கும் நீங்க இயற்கை உரங்களை கொடுங்க, எப்போ கேட்டாலும் அஞ்சு லிட்டர் தான் இருக்கு, ஐம்பது கிலோ தான் இருக்கு அப்படின்னு சொன்னா எப்படி, எங்களுக்கும் ஒரு கிலோ பேக், அஞ்சு கிலோ பேக், அரை லிட்டர் பேக்கா பிரித்து சின்ன கிட்டா போட்டு கொடுங்க அப்படின்னு நீண்ட நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க. அதையெல்லாம் பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம் கருத்தில் கொண்டுட்டு எங்கள் டிஜிஎம் சார்கிட்ட நாங்கள் சொன்னோம். அவர் வந்து இன்னைக்கு வந்து புதுசாக ஒரு கிட், பண்ணாரியம்மன் பயோ கிட்டை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காரு. அதுக்கு சாருக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் இந்த இடத்துல. இப்போ பண்ணாரியம்மன் ஹோம் கார்டன் பயோ கிட்ல என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுதான் Bannari Amman home garden bio kit. இந்த மாதிரி பேக்கேஜ் தான் உங்களுக்கு நாங்கள் அனுப்பி வைப்போம். இந்த மாதிரி ஒரு சின்ன பாக்ஸ்க்குள்ள என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். முதல்ல ரெண்டு பேம்ப்ளெட் வந்து இருக்கு. இந்த மருந்துகளை எல்லாம் நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு ஆங்கிலத்தில் இருக்குது. அதுவே நம்ம வந்து தமிழ்லையும் போட்டு கொடுத்துருக்கோம், ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுக்காக. அடுத்து வந்து ஒரு அளவு மூடி ஒரு டப்பா வந்து கொடுத்துருக்கோம். ஐம்பது எம்எல் நூறு எம்எல்னு ஒரு அளவு டப்பா வந்து கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து பண்ணாரியம்மன் சூடோமோனஸ் வந்து ஆறு லிட்டர் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து இன்செக்ட் கண்ட்ரோல், புழு பூச்சிகளை ரெண்டையும் கட்டுப்படுத்துறதுக்காக இன்செக்ட் கண்ட்ரோலர் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பயோசைம் கடல் பாசி உரம் வந்து ஒரு ஆறு லிட்டர் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயாலஜிக்கல் பூஸ்ட், அதாவது சத்து டானிக் வந்து கொடுத்துருக்காங்க.
அடுத்து வந்து வேம், பண்ணாரி அம்மன் வேம் வந்து ஒரு கிலோ கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பண்ணாரி அம்மன் கார்டன் மிக்ஸ் வந்து ஐந்து கிலோ வந்து கொடுத்துருக்காங்க. இப்போது தோட்டத்துக்கு எடுத்தோம் அப்படின்னா ஒரு சிலர் மண்புழு உரம் போடுவாங்க, ஒரு சிலர் சாணம் போடுவாங்க, ஒரு சிலர் கோழி எருவு போடுவாங்க. டவுனில் இருக்கிற மாடி தோட்டத்து விவசாயிகளுக்கு அது கிடைக்காது. அதை வந்து பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம் கருத்தில் கொண்டு பண்ணாரியம்மன் கார்டன் மிக்ஸும் வேமும் கொடுக்குறோம். இதுக்குள்ள என்னென்ன இருக்குது அப்படின்னா தலைச்சத்து கொடுக்கக்கூடிய அசோஸ்பைரலம் இருக்குது, மணிச்சத்து தரக்கூடிய பாஸ்போ பாக்டீரியா இருக்குது, சாம்பல் சத்து தரக்கூடிய பொட்டாஸ் பாக்டீரியா இருக்குது, விரிடி இதுக்குள்ளேயே எல்லாமே கலந்து தொழு உரம் டைப்பில் நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். அடுத்து வந்து வேம். வேம் எதுக்காக கொடுக்கணும் அப்படின்னா தொட்டியில் நீங்கள் செடிகளை வளர்த்தும் போது அதில் அளவுக்கு அதிகமான தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டீங்கனாலும் வேர் அழுகல் வந்துடும். அந்த வேரை பாதுகாக்கக்கூடிய வேம் வந்து இதுக்குள்ளேயே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மணிச்சத்து துத்தநாக சத்தை மண்ணில் இருக்கிறத எடுத்து கொடுத்து உங்கள் பயிர் வந்து வீரியமாக வளர்கிறதுக்கு வந்து இந்த வேம் வந்து பயன்படும். இந்த ரெண்டையும் நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா இந்த கார்டன் மிக்ஸில் இருந்து ஒரு ஒரு கிலோ எடுத்துக்கங்க. ஒரு கிலோ எடுத்துட்டு இந்த வேம்லேருந்து ஒரு இரநூறு கிராம் எடுத்து ரெண்டையும் கலக்கினீங்கன்னா ஒரு கிலோ இரநூறு கிராம் வரும். அதில் இருந்து ஒரு ஐம்பது கிராம் இந்த டப்பாவில் ஐம்பது கிராம் எடுத்து ஒரு தொட்டிக்கு ஐம்பது கிராம் வீதம் போட்டு விட்டீங்கன்னா போதும். இது வந்து ஒன்றாந்தேதி செய்கிறீங்க அப்படின்னா அடுத்த மாதம் அதே ஒன்றாந்தேதி மறுபடியும் இதை கலந்து போடணும். இப்படி மாதம் மாதம் நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் செடியும் பாதுகாக்கப்படும், நல்லா பூக்கும், நல்லா காய்க்கும், நல்லா துளிர் விட்டு வளர்கிறதுக்கு வந்து இந்த கார்டன் மிக்ஸும் வேமும் உங்கள் பயிருக்கு உதவிகரமாக இருக்கும். இது வந்து மண்ணுக்கு போடக்கூடியது இந்த கார்டன் மிக்ஸும் வேமும். அடுத்து தெளிக்கக்கூடிய இரண்டு பொருள்களை முதல்ல பார்ப்போம். அதில் வந்து சூடோமோனஸையும் இன்செக்ட் கண்ட்ரோலர் இந்த ரெண்டுலேயும் ஒரு லிட்டர் தண்ணிக்கு இதில் பத்து மில்லியும் இதில் பத்து மில்லியும் எடுத்து ஒன்றா கலந்து இலைகள் மேலே தெளித்து விடணும். அப்படி தெளிக்கும் போது இலைகளில் வர்ற புள்ளிகள், இலைகள் பழுத்து போகிறது, அப்படி மொரணி அடித்து போகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகளை இந்த சூடோமோனஸ் பார்த்து கொள்ளும். அடுத்து வந்து புழுக்களையும் பூச்சிகளையும் கட்டுப்படுத்துறதுக்கு இந்த இன்செக்ட் கண்ட்ரோலரை கொடுக்குறோம். இதுவும் ஒரு லிட்டர் தண்ணிக்கு பத்து மில்லி தான். இந்த ரெண்டையும் ஒட்டுக்கா கலந்து கொடுத்துக்கலாம். கலந்து நீண்ட நேரம் வச்சிருக்கக்கூடாது. கலந்த உடனேயே செடிகளுக்கு தெளித்து விட்டுறணும். இதை கொடுக்கும்போது இலைகளில் இருக்கிற பூச்சிகள், புழுக்கள் இந்த ரெண்டுமே இறந்து போயிடும். இதை எப்போ கொடுக்கணும் அப்படின்னா இப்போ இதையும் அப்படித்தான் ஒன்றாந்தேதி ஸ்டார்டிங் பண்ணுறீங்க அப்படின்னா அடுத்த மாதம் ஒன்றாந்தேதி, அதுக்கு இடையில பூச்சிகளை பார்த்தீங்க, ரொம்ப தாக்கத்தை பூச்சிகள் ஏற்படுத்துது அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் தவறாமல் கொடுத்துக்கலாம். ஓவர் டோஸ் போனாலும் ஒன்றும் ஆகாது. அடிக்கடி கொடுத்தோம்னா செடிக்கு இது ஏதாவது வாடி போயிருமா, கருத்து போயிருமா அப்படின்னா நிச்சயம் ஒன்றும் ஆகாது. பயோ மருந்தை பொறுத்தளவுக்கு ஒன்று கேட்கும் அல்லது கேட்காத போகும், எந்த தொந்தரவுகளையும் ஏற்படுத்தாது அப்படிங்கிறத இந்த இடத்துல அடித்து ஆணித்தரமாக நான் சொல்ல விரும்புகிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மாடித்தோட்டத்தில் இருக்கிற செடிகள் வந்து பூக்காது. அப்படியே பூத்தாலும் அந்த பூக்கள் கொட்ட ஆரம்பிக்கும். அப்படியே காய்ச்சாலும் அந்த காய் சின்னதாக போகும் அல்லது கொட்ட ஆரம்பிக்கும். நல்லா பூ எடுக்கிறதுக்கு, எடுத்த பூ காயாகிறதுக்கு, காய் நல்லா திரட்சியாக வரத்துக்கு, அந்த காய் நல்லா டேஸ்ட்டாக வரத்துக்கு, அந்த காய் நல்லா வெயிட்டாக வரத்துக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கடல் பாசி உரங்களும் மற்றும் பயாலஜிக்கல் பூஸ்ட் எனப்படும் டானிக், இந்த ரெண்டும் ஒரு லிட்டர் தண்ணிக்கு இதில் பத்து மில்லியும் இதில் பத்து மில்லியும் கலந்து நம்ம தெளித்தோம் அப்படின்னா இந்த பூ எடுக்கிறதுக்கு, எடுத்த பூ கொட்டாமல் இருக்கிறதுக்கு, காய் நல்லா திரட்சியாக வர்றதுக்கு, இத்தனை வேலைகளையும் இந்த ரெண்டு மருந்தும் பார்த்து உங்கள் மாடித்தோட்டம் வந்து இன்னும் சிறப்பாக இருக்கிறதுக்கு வந்து இது வந்து உதவிகரமாக இருக்கும். அதை வந்து ஒன்றாந்தேதி கொடுத்தோம் அப்படின்னா இதை வந்து பாஞ்சாந்தேதி கொடுக்கணும். மறுபடியும் ஒன்றாந்தேதி இதை கொடுக்கணும், மறுபடியும் பாஞ்சாந்தேதி. புரியுதுங்களா? பதினஞ்சு நாள் இடைவெளியில் விட்டு விட்டு மாற்றி மாற்றி கொடுத்துட்டே இருக்கணும். இதை மட்டும் மாதத்துக்கு ஒரு டைம் வந்து ஐம்பது கிராம், இதில் வந்து நீங்கள் ஒரு கிலோ எடுக்கிறீங்க அப்படின்னா இதில் வந்து இரநூறு கிராம் ரெண்டையும் கலக்கிறீங்க. ஒரு ஐம்பது கிராம் டப்பாவில் போட்டு செடியை சுற்றி போட்டு விட்டுருங்க. இதை ஒன்றாந்தேதி கொடுக்குறீங்க, இதை பாஞ்சாந்தேதி கொடுக்குறீங்க. இப்படியே கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் மாடி தோட்டம் எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் ஆரோக்கியமாக வளர ஆரம்பிக்கும். THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாக பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம் ORICHERI புதூர் கிளையில மட்டும் பிப்ரவரி பதினைஞ்சு முதல் மார்ச் பதினைந்து வரை இந்த கிட்டு வாங்குகிற ஒவ்வொரு மாடித்தோட்டத்து விவசாயிகளுக்கும் இந்த மாதிரி ஸ்ப்ரேயர் பாட்டில் வந்து ஃப்ரீயாக நாங்களே வச்சு அனுப்பி விடுறோம் இந்த ஒரு மாதத்திற்கு மட்டும். இந்த பண்ணாரி அம்மன் ஹோம் கார்டன் பயோ கிட்னுடைய விலை வந்து தொள்ளாயிரம் ரூபாய். இதை தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணாலும் நாங்கள் வந்து எம்எஸ்எஸ் மூலிமா அனுப்பி வைக்கிறோம். இந்த மாதிரி மாடித்தோட்டத்து விவசாயிகளும் ஆர்கானிக்காக விவசாயம் பண்ணி ஆரோக்கியமாக வாழணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய ஆசை. மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை. தட்டுங்கள் விவசாயிகளை, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம் ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.